வரவேற்று இப்போட்டியினை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உடன் செல்பவர் சங்கர் அவர்கள், ஊசிப்பாளையம்.
மற்றும் ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்துடைய செலெக்ஷன் கமிட்டி மெம்பர் திரு பிரதாப் அவர்களும் இப்போட்டியை துவக்கி வைத்து வீரர்களை அறிமுகம் காணுகின்றார்கள். போங்க.
பிரதாப் அவர்களும் உடன் செல்ல வேண்டும்.
இனிய விழாவுக்கு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற வெள்ளியங்கிரி அவர்களுக்கு திரு சங்கர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். ஈரோடு மாவட்டத்தினுடைய தலை சிறந்த கபடி வீரர், செலெக்ஷன் கமிட்டி மெம்பர் நம்முடைய நாதகொண்டன்பாளையம் பிரதாப் அவர்களுக்கு சங்கர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். திரு பண்ணையார் அவர்களுக்கு திரு சங்கர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்.
அப்படியே அவங்க பாருங்க, முன்னாடி நேர் பாருங்க, நேர் நேர் லைவ் பாருங்க டிவி. தம்பி லைன் நம்பர் யாரோ ரெண்டு பேர் வாங்கப்பா.
Bro Sanjay bro, Sanjay P J bro, thanks for your information. Thanks thanks. Update பண்ணியாச்சு ப்ரோ.
தம்பி ப்ளீஸ் கம். வேற யாரையும் நான் கூப்பிடுறேன், உங்களையும் தான் கூப்பிடுறேன். ஓடியாங்க.
ப்ரோ ஜிசிஎம் இல்லை ப்ரோ. தினேஷ் ப்ரோ ஜிசிஎம் டீம் இல்லை.
ஏவா சண்முக நினைவு அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம். புதிய திராவிடம் புதிய திராவிட கழகம் அவள் பூந்தரை. இந்த அணி ரெண்டுமே ரெடியா இருக்கும் அடுத்த மேட்ச்.
அன்பு தம்பி இருக்குது bro.
Alexander,Dindal ஒன்று, பிஜே பிரதர்ஸ் ஒன்று.
தினேஷ் ப்ரோ அன்பு தம்பி இருக்குது உங்களுக்காக. அன்பு தம்பி
இரு அணியும் சம வெற்றி புள்ளி. மன்னிக்கவும், அலெக்சாண்டர் இரண்டு, பிஜே பிரதர்ஸ் ஒன்று.
நான் பாட்டுக்கு படம் பார்க்குறேன். நான் பாட்டுக்கு படம் நான் பாட்டுக்கு படம் பார்க்க யான் க்ரௌடுக்கு நான் வந்துக்கிறாங்க.
Alexander மூன்று, பிஜே பிரதர்ஸ் ஒன்று.
முன் கால்கட்ட போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள அணிகளை தற்போது வாசிக்கின்றோம். ஏதேனும் அணிகள் விடுபட்டிருப்பின் மேடையில் வந்து தெரிவிக்கும்படி உங்களை அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்கிட்டு தான் இருக்கு.
Hello, Diamond Star V Mettupalayam, K G I Nathakadaiyur, Govindasamy நினைவு Arachalur, Napoleon boys Molasi, Bharathi boys A Chennimalai, Tharai brothers Dharapuram, master academy Pothanur, K M K Kuttai Muniappan Kovil, Nagaraj sports club Arachalur, C F C C Kannappar boys Arachalur, Uzhavan Vedikkaranpalayam, Abhishek நினைவு C B K C Tiruppur, P D K Meera boys Pudukkottai, G L sports club Erode மற்றும் இந்த இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி மற்றும் அடுத்த போட்டியில் வெற்றி பெறும் அணி.
பதினாறு
இதை தவிர ஏதேனும் அணிகள் விடுபட்டிருப்பேன் விரைந்து வந்து விழா மேடையிலே தெரிவிக்கும்படி அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ அறிவித்த அணிகள் அடுத்த இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் அனைத்து அணி தலைவர்களும் ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அறிவித்த அணித்தலைவர்கள் அனைவரும் இந்த இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது குலுக்கல் முறையில் முன்கால்கட்ட போட்டி தேர்வு செய்யப்பட இருப்பதால் அறிவித்த அணித்தலைவர்கள் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அறிவுறுத்துகின்றோம், ஞாபகப்படுத்துகின்றோம். Diamond star P Mettupalayam, K G I Nathakadaiyur, Govindasamy நினைவு Arachalur, Napoleon boys Molasi, Bharathi boys A Chennimalai, Tharai brothers Dharapuram, master academy Pothanur, K M K Kuttai Muniyappan Kovil, Nagaraj sports club Arachalur, C F C C and Kannappar boys Arachalur, Uzhavan Vedikkaranpalayam, Abhishek நினைவு C P K C Tiruppur, P D K Meera boys Pudukkottai and G L sports club Erode மற்றும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி மற்றும் ஒரு போட்டியில் வெற்றி பெறும் அணி. அறிவித்த அணித்தலைவர்கள் இப்போட்டி முடிந்த மறுகணம் மைதானத்துக்குள் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இரு அணிகளும் மூன்று வெற்றி புள்ளிகள். சம வெற்றி புள்ளி. நீயா நானா? பிஜே பிரதர்ஸ் நான்கு, Alexander,Dindal மூன்று. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் P J brothers. Favour of P J brothers.
மீண்டும் ஒருமுறை அறிவிக்கின்றோம். Diamond star P Mettupalayam, K G I Nathakadaiyur, Govindasamy நினைவு Arachalur, Napoleon boys Molasi, Bharathi boys A Chennimalai, Tharai brothers Dharapuram, master academy Pothanur, K M K Kuttaimuniappan Kovil, Nagaraj sports club Arachalur, C F C C Kannappar boys Arachalur, Uzhavan Vedikkaranpalayam, Abhishek நினைவு C P K C Tiruppur, P D K Meera boys Pudukkottai, G L sports club Erode.
அறிவித்த அணித்தலைவர்கள் இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாட்டம் முடிந்த பிறகு குலுக்கல் முறையில் முன் கால்கட்ட போட்டியானது தேர்வு செய்யப்பட இருப்பதால் அறிவித்த அணி விளையாட்டு வீரர்கள் அல்லது பயிற்சியாளர் விரைந்து ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ரேவதி பில்டர்ஸ் பிரேஸ் மாமா அவர்களை வருக வருக விழாக்குழுவின் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். ரேவதி ரேவதி பில்டர்ஸ் பிரேஸ் அவர்களுக்கு நம்ம ஊசிப்பாளையம் சங்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. அலெக்சாண்டர் திண்டல் அஞ்சு, பிஜே பிரதர்ஸ் கோவை அஞ்சு.
நான்காம் பரிசு ரூ பதினைந்தாயிரம் வழங்குபவர் திரு கே பிரயாஸ் அவர்கள், ரேவதி பில்டர்ஸ் அறச்சலூர். எப்ப போய் பிரைஸ் கேட்டாலும் இவர் தருவார். எப்ப மேட்ச் அப்படின்னாலும் இவர் போய் கேட்டா தருவார், இன்முகத்துடன் தருவார். ஆனா.
மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். Dinosaur P Mettupalayam, K G I Nathakaraiyur, Govindasamy நினைவு Arachalur, Napoleon boys Molasi, Bharathi boys A Chennimalai, Tharai brothers Dharapuram, master academy Pothanur,
Half time score Alexander Thindal அஞ்சு, பிஜே பிரதர்ஸ் கோவை அஞ்சு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
K M K Kuttaimuniappan Kovil, Nagaraj sports club Arachalur, C F C C and Kannappar boys Arachalur, Uzhavan Vedikkaranpalayam, Abhishek நினைவு C P K C Tiruppur, P D K Meera boys Pudukkottai, G L sports club Erode. அறிவித்த அணித்தலைவர்கள் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏன்? இல்லை, வேண்டாம்.
Bro Robin Xavier bro, அன்பு தம்பி வெளியே போயிட்டாங்க. அது B team bro, A team உள்ளதாகுது. லைட்டாக பார்த்து பேசுங்க.
Govindasamy Boys Bharat Boys Chennimalai.
PJ A team இல்லை ப்ரோ, ஏ team இல்லை, சின்ன இது நாக் அவுட் மேட்ச் ப்ரோ. இப்போ தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எல்லாத்துக்கும் முடியுது. நாக் அவுட் மேட்ச் முடிஞ்சு இதோட. லீக் இல்லை ப்ரோ, லீக் இல்லை
இதனைத் தொடர்ந்து
bro. P J bro A team இல்லை bro.
ஐந்து நிமிட ஆட்டம்.
P J bro A team இல்லை ப்ரோ. வெயிட் டீம் என்ன ப்ரோ இருக்கு? எல்லாமே வெயிட்டாக தான் ப்ரோ இருக்குது. எல்லா டீம் வெயிட் தான் உங்களுக்கு இதுக்கப்புறம். ப்ரோ ப்ரைஸ் முப்பதாயிரம் ரூபா ப்ரோ. முப்பதாயிரம் ரூபா மேட்ச்.
கோவை பத்து.
ஜிஎல் SPORTS ஈரோடு இருக்குது ப்ரோ. ஜிஎல் SPORTS ஈரோடு இருக்குது.
டேய் திண்டுக்கல் டீம் இருக்குதாடா?
இரு அணிகளும் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
திண்டுக்கல் டீம் இருக்கா ப்ரோ? தெரியல ப்ரோ. திண்டு திண்டுக்கல் டீம் இருக்குதானே?
இப்போட்டி முடிந்தவுடன்
இருக்குன்னு தான் நினைக்கிறேன். திண்டுக்கல் டீம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் ப்ரோ. திண்டுக்கல் டீம் இல்லை ப்ரோ. திண்டுக்கல் டீம் இல்லை.
இரு அணிகளும் தயார் நிலையில்.